Hi guys, welcome to Big Topic. இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள், இவருக்கு எவ்வளவு தைரியம் எவ்வளவு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் பார்த்தோன்னா இப்படி ஒரு பொய்யை வந்து எந்த ஒரு ஃப்ளோவுமே இல்லாமல் பார்த்தோன்னா அப்படியே அடிச்சு விட்றதுக்கு பார்த்தோன்னா இவரை தவிர யாரால முடியாது. அந்த அளவுக்கு பல வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம் இவர் என்னென்ன பேசியிருப்பார் அப்படிங்கிறது. அந்த லெவலில் பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதில் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ தான் பார்த்தேன். செம்மையான சிரிப்பு எனக்கு. என்ன அது இந்த அளவுக்கு பார்த்தோன்னா யோசிக்காமல், இதுக்கு முன்னாடியே இவங்க என்னெல்லாம் யோசிக்காமல் பேசினாங்க, இப்போ எப்படி அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து வச்சு நம்ம அவங்க வீடியோவுக்கு அவங்களே வச்சு ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் பார்த்தோன்னா திருந்தாமல் மறுபடியும் பார்த்தோன்னா அதே வேலையை பண்ணிட்டு இருக்காரு இந்த நபர். எப்படி தான் பார்த்தோன்னா இவங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்றதே தெரியல. அந்த லெவலில் ஒரு விஷயத்தை பேசி வச்சிருக்காரு. பார்க்கும்போது பயங்கர சிரிப்பாக இருக்குது. இதை வந்து தாவேக்காரங்களை விட்டுருங்க, மற்ற கட்சிக்காரன் பார்த்தா கூட விழுந்து விழுந்து சிரிப்பாக அந்த லெவலில் பேசி வச்சிருக்காரு அண்ணன். சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தவெக பார்த்தோன்னா தனித்து விடப்பட்டுருச்சாமா. அதாவது தவெக கூட யாருமே கூட்டணிக்கு போகலை, காங்கிரஸ் எதிர்பார்த்தாங்க அவங்களும் வரல, மற்ற கட்சிகள் எதிர்பார்த்தாங்க அவங்களும் வரல, அதனால் தவெக தனிச்சு தான் போக போகுது அப்படின்னு மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காப்புல. சரி போட்டு போங்க, ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தோன்னா ஒரு கட்சியை விமர்சிக்கிறீங்க, விமர்சிச்சுட்டு போங்க. ஆனால் அதில் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி உள்ள புகுத்தி பார்த்தோன்னா ஒரு கட்டுக்கதையை கட்டினா இருப்பாருங்க. பார்க்கறக்கே எனக்கெல்லாம் பார்த்தோன்னா ஐயோ சாமி, இந்த மாதிரி ஒரு நபரை நான் சத்தியமாக பார்த்ததே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, தவெக கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்றாரு. தவெக சீமான் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சாமா கூட்டணிக்கு. என்ன மாதிரியான உருட்டு பாருங்களேன். விஜய் அவர்களை கூட்டணி பார்த்தோன்னா தளபதியை கூட்டணிக்கு தேடி தேடி வந்தவங்க இந்த குரூப் அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். இது திமுக காரங்களை கேட்டாலே சொல்லுவாங்க, மற்ற கட்சிக்காரங்களை கேட்டாலே சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்தோன்னா எல்லாருமே சொன்னது தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி தான் பார்த்தோன்னா படாத பாடு பட்டுட்டு இருந்துச்சு. அதில் மண்ணள்ளி போட்டார் விஜய், அதனால தான் பார்த்தோன்னா இப்போ விஜய் பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருமே பேசிட்டாங்க. திமுக, அதிமுக, பிஜேபி அப்படி எல்லாருமே பேசிட்டாங்க. பாமக முதற்கொண்டு எல்லாரும் பேசியாச்சு. ஆனால் இவங்க அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படுறதும் இல்லை. யாராவது தூணு துப்பி இருப்பாங்களா, அதை அப்படியே தொடச்சிட்டு ஆ மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டுக்கு ரெடி வாங்க அப்படின்னு கூப்பிட்ற லெவலில் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காரு இந்த சாட்டை துரைமுருகன். எப்படின்னே உங்களுக்கெல்லாம் வாய் வருது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நாக்கு கூசவே இல்லையா அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் எப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது நாம் தமிழர் கட்சி கூட நடத்தினார் அப்படின்றத கேள்வி. இதை பற்றி எந்த ஒரு நியூஸுமே க வெளியே வரல. எந்த ஒரு நியூஸுமே பார்த்தோன்னா தவெக சைடுலேருந்து வெளியே வரல, நாம் தமிழர் கட்சி சைடுலேருந்து முக்கியமான நபர்கள்ட்டே வரல. இவர் யூடியூப்ல உட்காந்துட்டு பேசினார் அப்படின்னு நம்பிடுவாங்கன்னு நினப்பு. அதாவது பிஜேபி கூட எதிர்பார்த்தாங்க வரல, காங்கிரஸ் கூட எதிர்பார்த்தாங்க வரல, அதுக்கப்புறமா அதிமுக கூட எதிர்பார்த்தாங்க வரலன்ட்டாங்க, பாமக கூட டவுட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை பேசினார். இடையில கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமான் பார்த்தோன்னா ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு அப்படின்னு கேட்டதுனால அதையும் கேட்டு மூடிட்டாங்க, அதனால போயிட்டாங்க அப்படின்னு மாதிரி பேசுகிறாரு இந்த சாட்டை துரைமுருகன்.
என்ன இது? எழுதப்படாத வெள்ளைத்தாள் ஒன்று வருது எங்கள் கூட கூட்டணி வைக்க, எழுதப்படாத ஒரு வெள்ளைத்தாள் ஒன்று வர கூடிய சீக்கிரமாக வரப்போகுது, நாங்கள் சேர்ந்து சேர போகிறோம், தமிழ்நாட்டை பார்த்தோன்னா தலைகீழாக திருப்ப போகிறோம் அப்படின்னு விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பேசின வாய் தான் இந்த வாய். அப்போ வெள்ளைத்தாள் யார்? விஜய். அவர் வர்றதுக்கு முன்னாடியே கூட்டணி அறிக்கையும் பார்த்தோன்னா இவங்க வெளியிடுறாங்க. அப்போவே வெள்ளை அறிக்கையிலே பார்த்தோன்னா கூட்டணி அறிவிப்பு வெளியிட்ட ஒரே குரூப் இந்த குரூப் தான். இவரே தான் பேசினார். அப்போ விஜய் எங்கே பார்த்தோன்னா கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை உங்களுக்கு நடத்தினாரு? நீங்கள் தான் பார்த்தோன்னா கூட்டணிக்கு வம்படியாக தேடி தேடி போய் நின்னீங்க. உங்கள் அண்ணன் சீமான் சும்மா இருந்தாரா? அவர் என்ன சொல்கிறாரு? என் தம்பி வர்றான், அவனும் நானும் சேர்ந்து பார்த்தோன்னா வந்து தமிழ்நாட்டை தலைகீழாக திருப்ப போகிறோம் அப்படின்னு பேசுனது யார்? அதுக்கப்புறமா கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி கேட்கும்போது அதை என் தம்பி தான் முடிவு பண்ணணும். தம்பி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெடி ஆல்ரெடி. தம்பி முடிவு பண்ணால் என்னென்னா சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது அவர் முடிவு பண்ணால் போதும் அப்படின்றது அந்த அர்த்தம். அப்போ நீங்கள் ரெடியாக தான் இருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் அந்த அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள்லாம் பார்த்தோன்னா ரெடி, விஜய் ஓகே சொன்னால் போதும் அப்படின்னு லெவலில் தளபதியோட காலையே படுத்துக்கிற குரூப் இந்த குரூப்பு. இப்போ தவெக பார்த்தோன்னா இவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துச்சாமா. தாவேக்காவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இவங்க தான் வருவாங்களே தவிர தாவேக்கெல்லாம் இவங்களை தேடி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் அவர் வந்தோடனே முதல் மாநாட்டிலேயே பார்த்தோன்னா வந்து இந்த குரூப்பெல்லாம் அல்லு சில்லுன்ட்டு போயிட்டாரு தளபதி. அதை நம்ம சொல்லலை, இவங்களா சொல்லிக்கிட்டாங்க. அந்த ஸ்பீக்கர் மாதிரி பார்த்தோன்னா வாய்ஸ் உதத்தி பேசுறது இந்த மாதிரி அல்லு சில்லெல்லாம் நம்மளுக்கு ஆகாது அப்படின்னு பேசினாரா ஒரு தளபதி சாதாரணமாக. அது உடனே எங்களை தான் சொல்கிறாரு தளபதி, நாங்கள் தான் பார்த்தோன்னா ஓவராக கத்தி பேசுவோம், அது நாங்கள் தான் அப்படின்னு இவங்களே அந்த ஸ்டாம்ப் எடுத்து இவங்க மேலே குத்திக்கிட்டு விஜய் எங்களை தான் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களே அந்த ஃப்ரேமை வச்சுக்கிட்டாங்க. நம்ம கூட சொல்லலை, இவங்களா சொல்லிக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அல்லு சில்லு கூட விஜய் எப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார்? அதுவும் பார்த்தோன்னா இவரெல்லாம் ஒரு ஆளாகவே தளபதி மதிக்கிறது கிடையாது அப்படின்றது தளபதி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியுது. இவங்க தான் பார்த்தோன்னா வந்து என் தம்பி விஜய், எங்கள் அண்ணன் விஜய் அப்படின்னு பார்த்தோன்னா புகழ்ந்து தள்ளிட்டு கிடந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இவங்களை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து இவங்களை அந்த அல்லு சில்லுன்னு பேசினார்ல அப்போவே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை பற்றி ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு இவரோட நண்பர், தா நாம் தமிழர் கட்சியில் பார்த்தோன்னா தொடர்ந்து பயணிச்சாராமா, சீமானோட நெருங்கிய நண்பர் வேறு, அவர் தான் பார்த்தோன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் சீமான ஒரே ஒரு முறை தான் சந்திச்சாரு, அங்கேயும் பார்த்தோன்னா சீமானோட பேச்சுவார்த்தை நடவடிக்கையெல்லாம் சரியில்லை, அதனால் இனிமேல் இவரை மீட் பண்ணவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அதுக்கப்புறமா இவரை மீட் பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்தோன்னா அவர் பேசியிருப்பார். அது நடந்திருக்கு அப்படிங்கிறது முன் வச்சிருக்காரு. அந்த லெவலில் பார்த்தோன்னா ஒரே ஒரு டைம் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் சீமானை பார்த்துருக்காரு. அது கூட்டணி சம்மந்தப்பட்டதெல்லாம் கிடையாது, வேற ஏதோ மீட்டிங்காக பேசியிருக்காங்க, போயிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த ஆள் அந்த பக்கமே சேர்க்கக்கூடாது அப்படின்னு விஜய் முடிவு பண்ணி துரத்தி விட்டார் அப்படிங்கிறத ஜெகதீச பாண்டியன் பேசியிருப்பார். அவரோட ரீசெண்ட் இன்டர்வியூஸ் தான் பயங்கர ஃபேமஸ், சோசியல் மீடியாஸில் பயங்கர வைரல். சீமானை பற்றி பார்த்தோன்னா அக்கு வேற ஆணி வேற பார்த்தோன்னா புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காரு. பல விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இவர் என்ன மாதிரியான ஒரு புரோக்கர், இவர் என்ன மாதிரியான ஒரு நபர், தமிழ் தேசியத்தை என்ன பண்ணிட்டு இருக்காரு, தமிழ் தேசிய தம்பிகளை எப்படி ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு பல விஷயங்களை பார்த்தோன்னா பேட்டியில் சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு வீடியோவை தொகுத்து நம்ம ஒரு நாளுக்கு பார்ப்போம், வச்சு செய்வோம், ஒன்றும் மேட்டர் இல்லை. ஏன்னா இப்போ திமுக எதிர்ப்பில் நம்ம முழுசாக இறங்கிட்டதுனால இவரை பற்றி அது கொஞ்ச நாட்களாக வீடியோ பேசாமல் இருந்தோம், கூடிய விரைவில் வரும். ஆனால் இப்போ பார்த்தோன்னா இந்த சாட்டை துரைமுருகன் போட்டிருக்கிற வீடியோவுக்கு தான் நம்ம முக்கியமாக பேச வேண்டியது இருக்குது. பெரியார் கட்டோட்டை வச்ச உடனே பார்த்தோன்னா நாங்கள் பெரியாரை வல் கொள்கை வழிகாட்டி ஏற்றுக்கிட்டோம். ஆனால் விஜய் பார்த்தோன்னா கொள்கை தலைவராகவே ஏற்றுக்கிட்டாரு, வரவேற்கத்தக்கது அப்படின்னு பேசுனது இந்த வாய். ஆனால் இப்போ பெரியார் அவர்களை வந்து விஜய் கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டதுனால தான் சீமானும் நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு பேசுது இந்த வாய். இதெல்லாம் ஒரு வாய், இது ஒரு காவாயின்னு தான் சொல்லணும். இவங்கெல்லாம் பார்த்தோன்னா எப்படி தான் வந்து வெளியே நடமாடுறாங்களா அந்த வெள்ளையும் சொல்லையுமான்றது நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆட்சியில் இருக்கிற கட்சிகள் கொடுத்த வார்த்தையை மாற்றி பேசுவாங்க, கொடுத்த வாக்குறுதியை மறந்துட்டு பார்த்தோன்னா மாற்றி பேசுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், பார்த்துட்டு தான் இருக்கோம் கண் கூட. ஆனால் ஆட்சிக்கே வராத ஒரு கட்சி, ஒரு எலெக்ஷன் ஒரு எலெக்ஷன் கூட ஜெயிக்காத ஒரு கட்சி, ஒரு சீட் கூட ஜெயிக்காத ஒரு கட்சி இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டால் எந்த அளவுக்கு மாற்றி பேசுவாங்க அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுதான் இவங்களெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே ஓரமாகவே வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களோட நிலைப்பாடு. இதில் தவெக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை சீமான் கூட நடத்தினார் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்ன என்ன அந்த கட்சி விடவே கூடாது அப்படின்னு லெவலுக்கு எனக்கு டென்ஷன் ஆகுது. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி கூட எல்லாம் பார்த்தோம்னா தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சின்னு அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற கட்சி அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. தவெக பக்கத்தில் கூட வராத ஒரு கட்சினா இந்த நாம் தமிழர் கட்சி தான். கேட்டால் வந்து நாங்கள் எட்டு சதவீதம் வாக்கு வச்சிருக்கோம், எத்தனை அரசியலை சந்திச்சிருக்கோம் அப்படிம்பாங்க. சட்டமன்றத்துக்கு யாருப்பா போயிருக்கீங்க இது வரைக்கும்? யாராவது ஒருத்தராவது போயிருக்கீங்களா? சரி, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானாவது போயிருக்காரான்னா இல்லை. டெபாசிட்டாவது பல இடங்களில் ஜெயிச்சிருக்கீங்களான்னா அதுவும் இல்லை. எத்தனை சதவீத வாக்கு வச்சிருக்கீங்கன்றதெல்லாம் இங்கே மேட்டர் கிடையாது. எத்தனை பேர் பார்த்தோன்னா சட்டமன்றத்துக்கு போயிருக்கீங்க, மக்களுக்காக களத்தில் நின்று உதவி பண்ணியிருக்கீங்க. மக்களுக்காக களத்தில் போய் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு பார்த்தோன்னா அதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை நடக்கும், அங்கே போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு களத்தில் மக்களுடன் நான் எங்கள் அண்ணன் சீமான் போஸ்ட் போடுறதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. நீங்கள் எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்க? விஜய் அவர்களும் விஜய் தொண்டர்களும் விஜய் ரசிகர்கள் இதுக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே பண்ண உதவிகளை கொட்டி கிடக்கு எடுத்து சோசியல் மீடியாஸில் நாங்கள் காட்ட முடியும். நாம் தமிழர் நீர்மோர் பந்தல் போட்டிருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னு ஒரு ஃபோட்டோ யாராவது காட்ட முடியுமான்னா முடியாது. எங்கேயாவது அதுக்குன்னு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, அதை தூக்கிட்டு வந்து போடுவாங்களே தவிர தொடர்ந்து இவங்க மக்களுக்காக களத்தில் நின்று உதவிகள் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு இல்லை. குரல் கொடுப்போம், பேசுவோம், மலைகளுடன் பேசுவோம், கடல்களுடன் பேசுவோம் அப்படின்னு அதைத்தான் பண்ணுவாங்களே தவிர வேறு எதுவும் பண்ணது கிடையாது. எந்த விதத்துலையுமே மக்களுக்கு உதவாத ஒரு கட்சின்னா நம் தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு இந்த கட்சி மட்டும்தான். தொண்டர்கள் ரசிகர்களை கூட பார்த்தோன்னா உதவும் மனப்பான்மையோட வச்சிருக்காரு நடிகர் அப்படின்னு சொல்கிற இவங்க நடிகர்னு சொல்கிறாங்களா அந்த நடிகர் விஜய் அவர்கள் எல்லா மக்களுக்கும் உதவுற வகையில் பார்த்தோன்னா தன்னோட ரசிகர்களை தயார் நிலையில் வச்சிருக்காரு. இப்போ ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனது கூட பார்த்தோன்னா மக்களுக்கு உதவி செஞ்ச ரசிகர்களை நம்ம பார்த்துருப்போம் ஜனநாயகன்லேருந்து. அந்த லெவலில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனாலே அதை நம்ம செலிப்ரேட் பண்ணுறது எல்லாத்தையும் தாண்டி அதில் அதை வச்சு மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு பாட்டை சாக்கா வச்சு மக்களுக்கு உதவி பண்ணுற ரசிகர்கள் தான் தளபதிக்கிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. இங்கே அவங்களோட அண்ணன் பிறந்த நாளுக்கு ட்விட்டரில் வாழ்த்து, தமிழ் தேசியத்தின் ஒரே அடையாளம் ஒற்றை நம்பிக்கை, இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் அவங்களோட அரசியல் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் விஜய் அவர்கள் இவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை வேறு நடத்துனாங்களாமா. இவங்களெல்லாம் ஓரமாக தான் வச்சிருக்காரு இப்போ வரைக்கும் விஜய், இவங்களெல்லாம் கிட்டேயே சேர்த்தி கூடாது அப்படின்னு. சரி, அப்படியே கூட்டணி பேச்சுவார்த்தை வச்சிருந்தாலும் நீங்கள் போய் என்ன பேசியிருந்திருப்பீங்க? எங்கள் அண்ணன் தான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர் அப்படின்ட்டு இருப்பீங்க. விஜய் நீங்கள் கிளம்புங்கன்னு இருப்பார். அதுதான் நடந்திருக்கும். என்னோட தலைமையில் தான் ஆட்சி அமையும், என்னோட தலைமையில் தான் பார்த்தோன்னா நீங்கள் இருக்கணும் அப்படின்னு விஜயோட மாநாட்டிலே சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிறப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டாலும் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து நீங்கள் கீழே தான் இருக்கும், நான் கொடுக்குற பொறுப்பு தான் நீங்கள் ஏற்றுக்கணும், முதல்வர் பதவியெல்லாம் நான் தான், நீங்களாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இல்லை நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். இந்த அசிங்கம் உனக்கு தேவையானு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இப்படி இப்படியும் கூட நடக்கலை, ஆனால் இவங்க சொல்லிக்கிறாங்க அப்படியெல்லாம் நடந்திருக்கு, நாங்கள் வரலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இது இதில் இருக்கிறதுலே பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கு முன்னாடி பிகா நியூஸ்லேயே எதுல நினைக்கிறேன், அதில் வந்து சீமான்கிட்ட கேட்குறாங்க, விஜய் அவர்களுக்கு உங்கள் நீங்கள் என்ன போஸ்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பாராமா திரு சீமான் அவர்கள் சொல்கிறார். அவரே சொல்கிறார். எங்கே சட்டமன்றம்னே என்னன்னே தெரியாத ஒரு கட்சி, எந்த ஒரு இடத்துலையுமே இது வரைக்கும் ஒரு ஆள் கூட ஜெயிக்காத ஒரு கட்சி, பதினஞ்சு வருஷமாக அரசியல் சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சி, தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சி, ஒரு வார்டு மெம்பர் ஒரு கவுன்சிலரோடு ஆகாத ஒரு கட்சி, இவர் துணை முதல்வர் பதவியை விஜய் அவர்களுக்கு கொடுப்பாராமா? எப்படி? இவரே முதல்வர் ஆகலை, சட்டமன்றம் போகல, ஒரு எம்எல்ஏ ஆகலை, எம்பி ஆகலை. எம்பி கூட விடுங்க, எம்பிங்கிறதெல்லாம் பெருசு, எம்எல்ஏ, கவுன்சிலர், அட பஞ்சாயத்து தலைவராக ஆயிருக்குங்களான்னா அதுவும் கிடையாது. இவங்க தளபதி விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்குறேன்னு பேசுகிறாரு. எவ்வளவு காண்டாகும். இப்போ வர கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நாம் தமிழர் கூப்பிட்டாங்க, நாம் தமிழர் வரலன்னு சொல்லிடுச்சு. நீங்கள் வராத வரைக்கும் சந்தோஷம், நீங்கள் வரவே வேண்டாம், உங்களெல்லாம் பார்த்தோன்னா உள்ளே சேர்த்துக்கிறதே டேஞ்சர். இதை வந்து வெக்கமே இல்லாமல் சாட்டை துரைமுருகன் பார்த்தோன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு இவங்களோட அரசியல் மேலே இன்னுமே பார்த்தோன்னா வந்து மக்கள் உறுதியாக இருக்காங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க போல். இதை பார்த்தோன்னா ஒரு மீம் தான் நான் பார்த்தது ஞாபகம் வந்தது. அது நான் இருக்கா இல்லையான்னு தெரியல, முடிஞ்சால் இருந்துச்சுன்னா நான் போஸ்ட் பண்ணுறேன். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, கூட்டணி சம்மந்தப்பட்ட கட்சிகள் எல்லாரும் பார்த்தோன்னா, அதாவது எல்லா கட்சிகளுமே கூட்டணி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பார்த்தோன்னா அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லையாமா. அதுக்கு ஒருத்தர் மீம் போட்டிருந்தார், இது கூட்டணியெல்லாம் பார்த்தோன்னா ஜெயிக்கிற விஷயம், நம்ம பயிற்சி தான் எடுக்கிறோம், நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீ ரசத்தை ஊற்று அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் உட்காந்து சாப்பிட்ருக்கிற மாதிரி அவரோட ஃபேமிலியோட ஒரு மீம் போட்டிருந்தார். கரெக்டான பர்ஃபெக்டான மேட்ச். மற்ற கட்சிகளெல்லாம் கூட்டணி கட்சிகளை கூப்பிடுது, வர சொல்லுது, பேசுது அப்படின்னா அது ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பண்ணுற ஒரு கட்சி. அந்த கட்சி தான் சரியான ஒரு கட்சி, சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, மக்களுக்கு சீக்கிரமாக உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்சி. ஆனால் இவங்க நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், ஆனால் எல்லா கட்சியும் கடிச்சு கடிச்சு வைப்போம், எல்லா மக்களையும் திட்டுவோம், எங்களுக்கு யாரும் வாக்கு செலுத்துங்க அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. அப்புறம் எப்போ வாக்கு செலுத்துவா? தனிச்சு நின்னாலும் யாரும் ஓட்டு போட போகிறேன்? எதுவும் வராது. ஆனால் இவங்க பார்த்தோன்னா நாங்கள் தனிச்சு நிற்போம் அப்படின்னு பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்களாமா. இதில் சாட்டையோட டைட்டில் வேற தனித்து விடப்பட்ட தவெக. தனித்து விடப்பட்டது தவெக இல்லை ப்ரோ, நீங்கள் தான். யாருக்கிட்ட இருந்து? விஜய் ரசிகர்கள்ட்ட இருந்து தனித்து விடப்பட்ட நாம் தமிழர். இதை தான் டைட்டிலாக நீங்கள் வச்சிருக்கணும். இப்போ நாம் தமிழர் கூட கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது மற்ற கட்சிகள் முதல்ல நடத்தியிருக்கலாம். ஏன் அப்படின்னா அப்போ விஜய் ஃபேன்ஸோட ஓட்டெல்லாம் பார்த்தோன்னா பாதி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருந்துச்சு. அதனால பார்த்தோன்னா விஜய் ரசிகர்களோட வாக்குன்றது அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து டெஃபினட்டாக அவங்ககிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு யாராவது முன் வந்திருப்பாங்க. இப்போ விஜய் ரசிகர்களோட வாக்கையும் பார்த்தோன்னா நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க. அப்படி இருக்கிறப்போ எந்த விஜய் ரசிகன் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவா? அப்போ தனித்து விடப்பட்டது யார் அப்படின்னா நீங்கள் தான்.
கட்சிகள் பார்த்தோம்னா ஜெயிக்கிறதுக்குண்டான வேலைகளை பார்க்கும்போது இவங்க அண்ணன் மட்டும் பார்த்தோம்னா தோக்கறதுக்குண்டான வேலைகளை பார்த்துட்டு இருப்பார் அப்படிங்கிறத இவரோட கட்சி சார்பான என்ன வேட்பாளர்கள் நான் நிறைய வீடியோவில் பல வீடியோவில் சொல்லிட்டேன். மருத்துவர் இளவஞ்சி இவங்க சொல்கிறாங்கல்ல, அதுக்கு இது வரைக்கும் எந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நபர்களாவது பதில் சொல்லியிருக்காங்களா? அவங்க அவங்களோட பணத்தை செலவு பண்ணி அதை இதையெல்லாம் அடமானம் வச்சு தேர்தல் நின்றுருக்காங்க, ஜெயிக்கிருக்காங்க. ஆனால் இந்த சைடு இதே நாம் தமிழர் குரூப்பு இவங்க தோக்கறதுக்காக திமுக கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு அந்த அக்கா சொல்லி கட்சியிலேருந்து வெளியே போயிடுச்சு. அதுக்கு இது வரைக்கும் பார்த்தோன்னா எந்த நாம் தமிழர் தம்பிக்காரனும் பதில் சொல்லவே மாட்டேங்கிறானுங்க. அது உண்மைதானே? அப்போ பொய்ன்னா பொய்ன்னு ஆமான்னு சொல்ல வேண்டியதானே, இல்லைன்னா பேசாமல் சும்மா இருக்காங்க அப்படின்னா அப்போ தெரிஞ்சு வச்சுல இது உண்மையால பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை தான் பல பேர் குற்றச்சாட்டுகளாக வச்சிருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனால் பல பேர். நாம் தமிழர் கட்சியோட ஒரு தூணாக இருந்தது யார் அப்படின்னா காளியம்மாள் அக்கா. இந்த அக்காவே வெளியே போகிற அளவுக்கு ட்ரிகர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க எந்த லெவல் ஆபத்தானவங்க அப்படின்றது கூட உணராமல் இன்னுமே அந்த கட்சியில் பயணம் பண்ணிட்டு இருக்கிற தம்பிகளை சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த காலம் பார்த்தோன்னா இல்லை அப்படின்னா பல பேர் கட்சியை தெரிஞ்சிருக்காது, அந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு போனாங்க. இப்போ அந்த அக்காவே கட்சி விட்டு வெளியே போகிற அளவுக்கு இவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்களோட லட்சணம் எந்த லெவலில் இருந்து இருந்திருக்கும் பாருங்களேன். அப்போ கூட பார்த்தோன்னா வெளியே போகாமல் அவங்களே உட்காந்துருக்கிற சில தம்பிகளுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. இன்னொரு இடத்துல சீமான் சொல்கிறாரு, நீங்கள் கிறிஸ்தவனாக இருந்தால் என் தம்பி வாக்கு என் தம்பி விஜய்க்கு வாக்கு செலுத்திடுங்க, தமிழனாக இருந்தால் மட்டும் எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு. அது தப்பு ப்ரோ. கிறிஸ்தவனாக இருந்தால் எனக்கு வாக்கு செலுத்துங்க, தமிழனாக இருந்தால் விஜய்க்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்களே ஒரு கிறிஸ்டின் தானே. அதுதான் பார்த்தோன்னா ஊரறிஞ்ச விஷயம் உலகறிஞ்ச விஷயமாச்சே. நீங்களே ஒரு கிறிஸ்டியன் தான். இதில் விஜய் எவ்வளோ கிறிஸ்டியன் அப்படின்னு மத ரீதி அரசியல் தாக்குறது. தமிழனாக இருந்தால் என் தம்பி தமிழன் அவன் அரசியலுக்கு வரட்டும் அப்படின்னு பேசின இதே வாய், இப்போ நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து விஜய்க்கு வாக்கு செலுத்துங்க என் தம்பி கிறிஸ்டின் அப்படின்னு அதே வாய் மாற்றி பேசுது. என்ன வாய் இதெல்லாம்? அப்போ தமிழன்றது நீங்கள் மட்டும்தான் தமிழன், விஜய் தமிழன் இல்லை. தமிழன் தமிழன் பேசிக்கிறதெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. தமிழன் மாதிரி நடந்துக்குங்க அப்படின்றது தான். அது பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் மெதுவாகவே வந்து ஜெயிச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைன்றார். உங்களுக்கு எப்பவுமே ஜெயிக்கிற எண்ணமே கிடையாது. ஏன்னா இதை வச்சு புரோக்கர் வேலை பண்ணுறதுக்கு தான் நீங்கள் பார்த்தோன்னா மற்ற கட்சிகள்கிட்ட அப்படியே எல்லாம் வாங்கிட்டு சுற்றிட்டு தெரியுங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஏன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை மட்டும் ஒன்றோ ஒன்றோ ஃபோக்கஸாக போக முடியும். புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கடிச்சிக்கிட்டு பார்த்தோம்னா அப்பப்போ நம்மளுக்கு உண்டான ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்க்கையில் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஸ்டெப் எடுக்கிறதே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, ஒரு ஒரு எல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன் வருதுல்ல, அந்த எலெக்ஷனில் இந்த சீமான் அவர்கள் நிற்கிற அந்த தொகுதி, அந்த தொகுதியில் எல்லா தம்பிகளும் வாங்க, ஒட்டு மொத்த தம்பிகளும் வாங்க, கட்சியில் இருக்கிற நாம் தமிழர் இருக்கிற மொத்த கட்சி தம்பிகளும் வாங்க, அந்த ஒரு தொகுதி அப்படியே தூக்குங்க. எல்லார்கிட்டையும் பார்த்தோம்னா சீமானை கொண்டு போய் சேருங்க, தமிழ் தேச அரசியலை பற்றி பேசுங்க, இவர் வந்தாருன்னா என்ன பண்ணுவார் அப்படின்றத பற்றி பேசி முக்கியமாக கொண்டு போய் அந்த இடத்துல அவரை நிறுத்தி இவர் ஜெயிச்சார் அப்படின்னா அதெல்லாம் நடக்கும் அப்படின்னா அந்த தொகுதி மக்களை ஒரு மாதத்தில் பார்த்தோன்னா நீங்கள் அதை கொண்டு போய் சேர்த்து பார்த்தோன்னா அவரை ஜெயிக்க வைக்க முடியாது. அதுக்குண்டான வேலைகளை இவங்க ஏதாவது பார்க்குறாங்களான்னா சத்தியமாக பண்ணவே மாட்டாங்க. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இவங்க ஜெயிக்கிறதுக்குண்டான வேலையெல்லாம் பண்ணலை, இவங்க நாங்களும் பார்த்தோன்னா இருக்கோம் அப்படின்றத காட்டிக்கிட்டு ஒரு பர்சன்டேஜ் வாக்கு வச்சுக்கிட்டு பார்த்தோன்னா சில இடங்களில் புரோக்கர் வேலை மட்டும்தான் செய்கிறாங்களே தவிர இவங்க நாட்டுக்கு நல்லா செய்யணும் அப்படின்ற அக்கறை கிடையாது. எந்த தலைவனாவது பார்த்தோன்னா நான் மெதுவாக வந்து ஜெயிச்சுக்கிறேன், நான் பொறுமையாக ஜெயிச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லுவானா?
அப்போ எலெக்ஷனில் பார்த்தோன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லுமே இந்த இளைஞர்கள் வாக்கு செலுத்துகிறாங்களா, அந்த இளைஞர்களுக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்கும், ஏஜ் ஆகிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஆனால் அவங்களோட கனவு நிறைவேறவே நிறைவேறாது. அவங்க என்ன ஆசைப்பட்டு பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்துருப்பாங்களோ அது அப்படியே கனவுல அஸ்தமனமாக போயிடும். அதை பார்த்தோன்னா நிறைவேற்றவே முடியாது. அப்புறம் அவன் என்ன பண்ணுவான், இத்தனை வருஷமாக அவன் போட்ட வாக்கு வேஸ்ட், அந்த வாக்குகளை ஒரு பிரயோஜனம் இல்லை. சரி, சட்டமன்றத்துக்கு ஒரு நபராவது போய் ஒரு தொகுதிக்காவது ஏதாவது நல்லது புரியும் பண்ண முடியும் மாதிரி பண்ணுறாங்களான்னா அதுவும் இல்லை. எல்லா இடங்களையும் பார்த்தோன்னா இவங்க துவக்கிறக்குண்டான வேலைகளை மட்டும்தான் பண்ணுவாங்களே தவிர இளைஞரோட வாக்கு வேஸ்ட்டு தான் ஆகிட்டு இருக்குமே தவிர இவங்களால அவங்களோட கனவை நிறைவேற்றவே முடியாது. இவங்களோட கனவு என்ன அப்படின்னா நம்ம ஜெயிக்காமல் இருக்கணும், புரோக்கர் வேலையை கண்டினியூ பண்ணணும். இதுதான் அந்த தம்பிகளுக்கு அது புரிய மாட்டேங்குது. இன்னும் அப்படியே வாக்கு செலுத்திட்டே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதே. அவங்க இவங்க அண்ணன் சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, அவசரம் இல்லை அப்படின்னா யார் செத்தாலும் பிரச்சனை கிடையாது. தமிழ மக்கள் அப்படிம்பாங்க, தமிழ தமிழினத்தை காக்க வந்த தலைவர் அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தோம்னா தமிழினத்தில் யாரோ ஏதோ செத்துட்டு போயிட்டா வராங்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்ம மெதுவாக வருவோம். அங்கே நூறு பேர் உயிர் போயிட்டுருக்கு அப்படின்னா நான் மெதுவாக வர்றேன். இது எப்படி பார்த்தோம்னா ஒரு சரியான அரசியலாக இருக்கும், சரியான தலைவனோட பாதையாக இருக்கும். இதை கேட்டால் பார்த்தோன்னா உடனே வந்து நம்மளை டிவிக்கே தற்கொலைகள் அப்படிம்பாங்க. இதுதான் அவங்களுக்கு தெரியும். இது ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரியல் தற்கொலைகளை பதினஞ்சு வருஷமாக இருக்கிறது இவங்க தான் அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். சீமான் கட்சி அப்படின்னாலே எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஒரு காமெடி கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்னும் பார்த்தோன்னா இவங்க நம்பிட்டு இருக்காங்க. தவெக கூட்டணிக்கு இவங்களை கூப்பிட்டுச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். தயவு செஞ்சு இதெல்லாம் பார்த்தோன்னா சிரிச்சுட்டு போயிருங்க, டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பார்த்தோன்னா சரி ஒரு நாலு பேருக்கு சொல்லுவோம் அப்படின்னு நீங்களாம் சிரிச்சுட்டு போயிருங்க இதை பார்த்துட்டு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. விஜய் அவர்களோட பலம் என்னன்றது அவருக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும். இவங்ககிட்ட போய் கூட்டணி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தி தவெக கிடையாது. இதையெல்லாம் விட இவங்களெல்லாம் பக்கத்தில் சேர்த்துக்கவே தளபதி தயாராக இல்லை, அதுதான் உண்மை. அந்த லெவல் இருக்குது இவங்களோட லட்சணம். அதனால் தளபதி வரும்போதே பார்த்தோன்னா இவங்களெல்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டார். என்னோட தம்பி என்னோட அண்ணன் அப்படின்ட்டு கிடப்பலாங்களே தவிர விஜய் அவர்கள் இவங்களை இது வரைக்கும் நேரில் பார்த்தது கூட கிடையாது, பேசுனது கூட கிடையாது அப்படின்றது எல்லா இடங்களையும் இப்போ தெரிஞ்சு போச்சு. இவங்க தான் பார்த்தோன்னா நான் அப்போ போய் விஜய் மீட் பண்ணேன், நான் இப்போ போய் விஜய் மீட் பண்ணேன், நான் பார்த்துட்டு இப்போ தான் வர்றேன், டீ கொடுத்தாரு, அதில் சக்கரை இல்லைன்னு சொன்னேன், மறுபடியும் சக்கரை போட்டு கொடுத்தாரு. ரெண்டாவது டைம் போகும்போது உப்பை போட்டு கொடுத்தாரு, அது ஏன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாம சொல்கிறோம், நீங்கள் உப்பு போட்டு காப்பி குடிச்சிட்டு இனிமேல் அந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு தான் உப்பு போட்டு கொடுத்துருப்பாரு. தயவு செஞ்சு அதை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுங்க அப்படின்றது அதுக்கு அர்த்தம். கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்ருங்க. சாரி, என்ன வேலைன்னா தோக்கறக்குண்டான வேலையை நாங்கள் ஜெயிக்கிறக்குண்டான வேலையை பார்த்தோன்னா பார்த்துட்ருக்கோம். விஜய் அவர்களோட கூட்டணிக்கு வருது வராமல் போகுது, எந்த கட்சி வேணால் வரட்டும், இல்லை எந்த கட்சி வேணால் வராமல் போகட்டும். கூட்டணி அழைப்புன்றது விடுறதுக்கு காரணமே ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் சீக்கிரமாக அப்படின்னு தான். இவங்க ஃபஸ்ட்டு வர்ற முதல் தேர்தலையே பார்த்தோன்னா வந்து கூட்டணி கதவுல விஜய் திறந்துட்டார். நம்ம நம்மளோட ஓட்டை நிரூபிக்க வேணாம், நம்ம ஜெயிக்கணும், ஜெயிச்சு பார்த்தோன்னா மக்களுக்கு நேரடியாக களத்தில் வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வர்றாரு. இவங்க நாங்கள் மெதுவாக ஜெயிச்சுக்கிறோம், ஆல்ரெடி பதினஞ்சு வருஷம் லேட்டு, இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் பார்த்தோன்னா ஜெயிப்பாங்க போல், நாங்கள் இன்னும் மெதுவாக வர்றோம், மெதுவாக போகிறோம். அப்போ கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பதினஞ்சு இன்னொரு பதினஞ்சு வருஷம்னு வைங்களேன், மூணு எலெக்ஷன் முடிஞ்சிடும்.
சட்டமன்ற எலெக்ஷன்லேயே மூணு எலெக்ஷன் முடிஞ்சிடும். அந்த பதினஞ்சு வருஷத்தில் அவங்களுக்கு பார்த்தோன்னா எப்படியும் ஒரு ஐம்பது வயசு ஆயிரும். அப்படி பார்த்தோன்னா யார் எப்படி எங்கே போய் ஜெயிக்க போகிறீங்க? ஒன்றும் நடக்காது. அப்போ அந்த கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு காலமாக பார்த்தோன்னா அவங்க போட்ட வாக்கெல்லாம் வேஸ்ட். இதுதான் அவங்களோட அரசியல் துளி சுற்றி திரியிறாங்க இந்த குரூப்பு. இது ஒரு அரசியலும், தயவு செஞ்சு பின்னாடியே போயிடாதீங்க. விஜய் ரசிகர்கள் பல பேர் வெளியே வந்த கட்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கு விஜய் ஒரு காரணமாக இருக்கார் அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான் இந்த கட்சியோட, அவ்வளோதான் இந்த கட்சியை, வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா டம்மி, நாம் டம்மி கட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது இதனால தான். அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் சீரியஸ் எடுத்துக்காம நம்ம நம்மளோட நோக்கில் பயணிப்போம். நம்மளோட வேலை என்ன அப்படின்னா தளபதி விஜய் அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலை, அதை நம்ம பண்ணுவோம். அது நடக்கிறதும் நடக்காததும் மக்களோட கையில் இருக்குது. அதை நம்ம பொறுத்து பார்ப்போம் எலெக்ஷன் அப்போ. சரி, ஓகே, ஃபைனலி இந்த சாட்டை துரைமுருகன் இவர் பண்ணியிருக்கிற இந்த மாதிரியான ஒரு காமெடியான நகைச்சுவையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.